அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, உள்ளம் ரெண்டு விதமாக செயல்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உள்ளம் இரண்டு விதமாக செயல்படும். ஒரு உள்ளம் என்னன்னா பரிசுத்தமான உள்ளம். ஃபலா ததுர்ருஹு ஃபித்னத்து மாதாமத்து சமாவாத்து வல்லர். வானம் பூமி இருக்கின்ற காலமெல்லாம் அவர்களுடைய உள்ளத்தை எந்த சோதனையும் எந்த கெடுதியும் அவர்களை தீண்டாது, ஒன்றுமே அசைத்து பார்க்காது. சில பேர் பார்க்கலாம், என்ன கஷ்டம் வந்தாலும் ஆள் அப்படி ஸ்டெடியா நிப்பாங்க, எதுவுமே அவர்களை துளைத்து விடாது, எதனாலும் அவர்கள் துவண்டு போய் விட மாட்டார்கள். ஆள் அப்படி ஸ்டெடியா இருப்பாங்க, ஆச்சரியமா இருக்கும். என்னடா இவ்வளவு கஷ்டம், மத்தவனா இருந்தா சோர்ந்து போயிடுவார்களே, ஆனா ஆளு என்னதான் வந்தாலும் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறாருன்னு யோசனையா இருக்கும். இப்படியான சில பரிசுத்தமான உள்ளங்கள் இருக்கும். என்ன சோதனை வந்தாலும், என்ன ஆசாபாசங்கள் வந்தாலும், பாவத்தை நோக்கியான அழைப்புகளை சைத்தான் போட்டாலும் அவர்களை அசைத்து பார்க்கவே முடியாது. ஆனா இன்னும் சில உள்ளங்கள் இருக்கும். அந்த உள்ளம் எப்படின்னா, முதல்ல ஒரு பாவத்தை செய்வார். செய்யும் பொழுதே உள்ளத்துல ஒரு கரும்புள்ளி அல்லாஹ் போட்டுருவான். வெண்மையாக இருக்கிற உள்ளத்துல ஒரு கரும்புள்ளி வந்துடும். அடுத்து பாவத்தை செய்வார், அடுத்த கரும்புள்ளி. இப்படியே பாவத்திற்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து இடம் கொடுத்து அவருடைய உள்ளமே அழுக்காக மாறிவிடும். அழுக்கா மாறிடுச்சுன்னா அதை சரியாக தூய்மைப்படுத்தலைன்னா, உடம்பை எப்படி கழுவி கொள்கிறோமோ அது போல உள்ளத்தை கழுவி கொள்ளவில்லை என்றால், உபதேசங்களின் வாயிலாக, அறிவுரைகளின் வாயிலாக, மார்க்கம் காட்டுகின்ற உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்ற முறைகளின் வாயிலாக உள்ளத்தை யாரெல்லாம் சுத்தப்படுத்திக் கொள்ளவில்லையோ அவர்களுடைய உள்ளங்கள் கவிழ்த்து வைக்கப்பட்ட கூஜாவை போல மாறிவிடும். ஒரு கூஜாவை அப்படியே கவுத்தி போட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படி மாறிடும். அதுக்கு என்ன அர்த்தமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த நன்மையையுமே அது ஏத்துக்காது, எந்த பாவத்தையும் அது புறக்கணிக்காது. நன்மையை ஏத்துக்கவே ஏத்துக்காது. பாவம்னா உடனே ஏத்துக்குமா, பாவம்னா புறக்கணிக்கணும்ல, ஒரு புறக்கணிக்காது. அடுத்து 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 இந்த உலக ஆசையின் காரணத்தினால அந்த பாவத்தையே செய்து கொண்டிருக்கும். இப்படி அழுக்கான உள்ளமாக சில உள்ளங்கள் மாறிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லீம்ல, அதே போல முஸ்னத் அஹ்மது போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் எல்லாம் பார்க்க முடிகிறது. அப்ப இப்படி ஒவ்வொரு பாவம் செய்கின்ற பொழுது உள்ளம் அழுக்காகுங்கிறது. அப்ப உள்ளத்துல நோயும் வரும், அழுக்குகளும் வரும் என்று அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப உடம்புக்கு வைத்தியம் பார்க்கிறோம்ல, உடம்புக்கு வைத்தியம் பார்ப்பதை போல உள்ளத்தையும் சரி செய்ய வேண்டும் என்கின்ற முக்கியத்துவத்தை இந்த செய்திகள் நமக்கு உணர்த்து. உள்ளத்தையும் மனதையும் ஒரு மனிதன் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொண்டால்தான் அவனுடைய வாழ்வு சரியாகும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்படி அழுக்குகள் சேரும், இப்படி நோய்கள் வரும், இப்படி இதெல்லாம் வருகின்ற பொழுது அதை வளர விட்டோம்னா உன் வாழ்வே காலி. அதை சரி பண்ணாதான் சலஹல் ஜஸது குல்லுஹு, உன் ஒட்டுமொத்த உடலுமே சரியாகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க.